இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய chandrababu naidu சில தினங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரம் கெடு விதிக்கிறேன், அதுக்குள்ள நாங்கள் கேட்குறத கொடுக்கல அப்படின்னா நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை எடுக்க வேண்டி வரும் என்று பகிரங்கமாகவே சொல்லியிருக்கிறார். ஏன் chandrababu naidu இந்த மாதிரியான முடிவுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் டிசிஎஸ் என்று சொல்லக்கூடிய டாடா கன்சல்டன்சி என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிறுவனத்திலிருந்து மட்டும் முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் கட்டாயமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்றால் நீங்கள் பார்க்கணும், ஒரு ஸ்தாபனத்திலிருந்து மட்டும் வேலையில் இருக்கக்கூடிய இவ்வளவு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவுடைய ஒவ்வொரு துறைகளிலையும் எவ்வளவு பெரிய சிக்கல், எவ்வளவு பெரிய வேலை இழப்பு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் என்ன, உங்களுக்கு ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு நபர் அதிகமான வரி விதிப்பின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்க போகக்கூடிய நாடுகளில் ஒன்று நம்முடைய இந்தியா அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன நடந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, chandrababu naidu அவருடைய மாநிலத்தில் அதிகமான இறால் பண்ணைகள் இருக்கிறது. இறால் ஏற்றுமதி என்பது அந்த மாநிலத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதாரம். அதிகமான ஏற்றுமதி விதித்ததன் மூலமாக, அதிகமான வரி விதிப்புகளை கூட்டியதன் மூலமாக இன்றைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த நேரத்தில் தான் chandrababu naidu போயிட்டு தற்காலிகமாவது கொஞ்சம் பணத்தை கொடுங்க அப்படின்னு டெல்லியில் போய் நிர்மலா சீதாராமனையும் மோடியையும் சந்தித்திருக்கிறார். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாநிலத்திற்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து விட்டோம், இனி இப்போ உடனடியாக கொடுக்க முடியாது, ஏப்ரல் வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் chandrababu naidu சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் முடியாது, எங்கள் மாநிலத்தினுடைய நிலைமை வந்து வேறு மாதிரி போயிடும், அதனால் எங்களுக்கு ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஒரு வாரமாவது டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் chandrababu naidu இங்கே வந்திருக்கிறார். வந்தவர் தான் என்ன பண்ணியிருக்கிறார்னா, இரவோடு இரவாக ஒரு மிக முக்கியமான மீட்டிங் நடத்தியிருக்கிறார். மீட்டிங்கில் தான் அவரை சுற்றியிருந்த அவருடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள் சொல்லியிருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கணுமா வேண்டாங்கிறத முடிவை வெகு விரைவில் எடுங்க, ஏன்னா இப்படியே ரொம்ப நாள் போக முடியாது அப்படிங்கிற தகவலை சொன்னதும், அதன் பிறகுதான் ஜே பி நட்டாவுக்கு chandrababu naidu ஃபோன் பண்ணியிருப்பதாகவும் இன்றைக்கு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நான் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்து முடிந்ததுமே போன வாரத்தில் நீங்கள் ஒரு நாள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் போய் பாருங்கள். ட்ரம்ப் புகழ்த்தி ஒரே நாளில் நாலு ட்வீட்டை தலைவர் போடுறாரு. எப்படி? நெதன்யாகு மாதிரியான ஆள் கிடையாது, ட்ரம்பு மாதிரி ஆபத் பாந்தவன் கிடையாது, ட்ரம்பு தான் உலகை மீட்க வந்த ரட்சகன், ட்ரம்பு தான் சூப்பர் ஸ்டார், ட்ரம்பு தான் உலகநாயகன், ட்ரம்பு தான் சுப்ரீம் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு ட்வீட்டை வந்து மோடி வந்து போடுறார். ஏன்னா மோடி சந்திரபாபு நாயுடுவுக்கு உடனடியாக இந்த தேவைகளை செய்யலை அப்படின்னா மோடியினுடைய சீட்டு கீறிடும் அப்படின்னு மோடிக்கு தெரியும். எப்படி நம்ம ஒரு இன்னும் ஒரு நாலு வருஷம் கடத்திடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல கற்பனையில் மோடி வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு செக்கு வைக்கிறாரு chandrababu naidu. இப்போ இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது my dear friend வந்து ட்ரம்பு. ட்ரம்பை பகைச்சிக்கிட்டோம், ட்ரம்பு வந்து ஃபோன் பண்ணும்போது எடுக்காமல் போயிட்டோம், ட்ரம்பு சொன்ன சொன்ன கூட்டத்துக்கு போகலை, கடும் கோபத்தில் இருக்கார், அதுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எவ்வளவுதான் தாங்கிறது, சரி நம்ம போயிடலாம் வேறு வழி இல்லைன்னு சொல்லி நாலு ட்வீட் போட்டிருக்காரு. பொதுவாக ஒரு மனிதர் ட்வீட் போட்டார் அப்படின்னா அதற்கு ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். ஆனால் மோடியினுடைய இந்த நாலு ட்வீட்டுக்குமே ட்ரம்ப் எந்த பதிலும் சொல்லலை. ட்ரம்புக்கு கண்டிப்பாக தகவல் போயிருக்கும் தானே. இப்போ ட்வீட்டு போடுறது எல்லாம் வந்து அவங்க ஆட்கள் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து மோடி வந்து ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து கண்டுக்கலை அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. பிறகு இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபோனில் ட்ரம்ப்பு கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. இப்போ ட்ரம்ப் நினைத்தால் இந்த வரி விதிப்பில் சில மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது உண்மைதான், அதில் யாரும் நம்ம மறக்க முடியாது. அப்போ என்ன அப்படின்னா chandrababu naidu என்று சொல்லக்கூடிய நபர் இந்த அளவிற்கு ஒரு கெடு விதித்திருக்கிறதுனால இன்னமும் நாம் தாமதித்து கொண்டே இருந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை நோக்கி தள்ளும் அப்படிங்கிறதுக்காக எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ட்ரம்ப்பு கிட்ட போய் சரண்டர் ஆக வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்ற விஷயம் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் உங்களுக்கு நல்லா தெரியும், மணிப்பூர்ல எல்லாம் ரெண்டு வருடமாக மக்கள் எவ்வளோ பெரிய இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் எந்த அளவிற்கு அங்கே மிகப்பெரிய வன்முறைக்குள்ளாக்கப்பட்ட வீடியோலாம் வந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. அதுக்கு எதுவும் ஒரு வார்த்தை கூட அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்த மோடி தனக்கு சீட்டு கீறிஞ்சிரும், சீட்டு கிழிஞ்சு போயிருங்கிற பயத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக திடுதிடுப்புன்னு பல்வேறு வேலைகள் இறங்கி இருக்கக்கூடிய காட்சி கடந்த வாரத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ chandrababu naidu மிரட்டி இருக்கிறாரு. இப்போ chandrababu நாயுடுக்கு பல சிபிஐ வழக்குகளை எதிர்கொண்டு வருகிறார். சிபிஐ வைத்து வேணா சரண்டர் பண்ணி கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டிடலாம் அப்படிங்கிற கணக்குகள் எல்லாமே இனி நடக்காது, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா மக்கள் பிறகு மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு chandrababu naidu வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போது பீகாரில் விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. பீகார் தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு எதிரானதாக அமையும் என்று கருத்து கணிப்புகள் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அப்படி தேர்தல் முடிவுகள் மாறும் பட்சத்தில் என்ன நடக்கும்? ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு இந்தியா தயாராகும். மோடி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இதெல்லாம் தான் நடக்க போகுது. இதை முன்கூட்டியே கணித்து கொண்டிருக்கக்கூடிய chandrababu naidu தான் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி அவர் கொடுத்துருக்காரு. அதனால தான் நீங்கள் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபா chandrababu naiduக்கு கொடுத்துருக்குறாங்க. தற்காலிகமாக இதை வச்சுக்கப்பா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட சமாதானம் பேசுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளிவந்தது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்தியாவிலிருந்து ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படலாம் அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.